டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு இல்லை டிப்பர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலுக்கு வந்த உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் சேலன் டைப் டிப்பர் தாங்க ஒரு பனைக்கு வந்துருக்கு டபுள் வீல் போட்டால் டிப்பருங்க டிப்பர் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த டிப்பருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க டிப்பர் இருக்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க டபுள் வீல் போட்ட டிப்பர் செலன் டைப்பில் கட்டோட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலயமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்புனுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சோம் லைக் பண்ணுங்க மற்ற ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே